காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் பெரியவருடைய வாழ்க்கையில் அவரோடு சேர்ந்து பயணித்த அவருடைய தொண்டர்கள் பலர், அவர்களுக்கு நேரிட்ட அனுபவங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் காஞ்சிபுரத்திற்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த சில அனுபவங்களை நான் ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. காஞ்சிபுரத்தில் ஒரு முறை அதிருத்ர மகா யாகம் என்று ஒன்று நிகழ்ந்தது. பொதுவாக யாகங்கள் எனப்படுபவை வந்து இந்த பூமிக்கு மிக அத்தியாவசியமானவை. யாகங்களை பெரும்பாலும் அரசர்கள் தான் நிகழ்த்துவார்கள். இல்லைன்னா பெரும் பணக்காரர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து குழு அமைத்து ஊருக்கு பொதுவாக நிகழ்த்துவார்கள். ஒவ்வொரு யாகத்திற்கும் ஒரு பெயரும், ஒவ்வொரு யாகத்திற்கும் அந்த பெயருக்கு ஏற்ப பலனும் உண்டு. அந்த வகையில் பல யாகங்கள் உள்ளன. புத்திர காமோஷ்டி யாகம், இந்த யாகத்தை ராமாயணத்தில் தசரதன் செய்திருக்கிறான். இந்த யாகம் பிள்ளை பேர் வேண்டும் என்பவர்கள் செய்வது. அதே போல மகா சுதர்சன வேள்வி என்று ஒரு வேள்வி. இந்த வேள்வி பயம் நீங்குவதற்கும் நோய்கள் நீங்குவதற்கும் செய்யப்படுவது. அதே போல அதிருத்ர யாகம். அதிருத்ர யாகம் என்பது மழை நன்றாக பொழிந்து பயிர்கள் நன்றாக விளைந்து நாட்டில் பசி பட்டினி இல்லாத ஒரு நிலை உருவாவதற்கு துணை செய்கின்ற ஒன்று. ஈசனுக்கு பல வடிவங்கள், அதில் ருத்ர அம்சம் என்று ஒன்று. அந்த ருத்ராம்சத்தை மையமாக வைத்து செய்யப்படுகிற யாகம். யாகம் அப்படின்னு சொல்லும் பொழுது தியாகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் நம் நினைவுக்கு வரும். முன்னாடி தீ அப்படிங்கிற ஒரு எழுத்து. தியாகம்னா என்ன நமக்கு தெரியும், ஒன்றை விட்டு தருதல்.
சொல்லப்போனால் தன்னையே தருதல். ஒரு நன்மையின் பொருட்டு ஒரு சந்தோஷத்தை இழப்பது. இந்த நாட்டிற்காக எல்லைப்புறத்திலே போர் வீரர்கள் இரவு பகல் கண் விழித்து யுத்தத்தில் தங்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். நம்ம அதை அப்படித்தான் சொல்றோம். அதே போல தாய் தந்தையர்கள் பிள்ளைகளுக்காக மிக சிரமப்பட்டு அவர்களை வளர்த்து ஆளாக்கி தங்களுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த தேச விடுதலைக்காக எவ்வளவோ சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களுடைய வாழ்நாளையே தியாகம் செய்து சிறையிலே அடைபட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த தியாகத்திற்கான பொருளை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக ஒரு மிகப்பெரிய செயல், தன்னிலை சுயநலம் இல்லாத பொதுநலத்தை மட்டுமே கொண்ட ஒரு செயல். இதை ஒரு தனி மனிதன் செய்யும் பொழுது அது தியாகம் எனப்படுகிறது. தெய்வத்தின் பொருட்டு ஊருக்காக செய்யப்படும் பொழுது அது யாகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யாகத்துல ஆகூதி அளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைமுறை இருக்கிறது. தேவர்களை அழைத்து அந்த தேவர்களுக்கு ஆகூதி அளிப்பது. இந்திராய நமக என்று சொன்ன மாத்திரத்தில் இந்திரன் வந்து நாம் தருகின்ற யாகப் பொருளை பெற்றுக்கொண்டு செல்லுகிறான். அக்னியே நமக என்று சொல்லும் பொழுது அக்னி தோன்றி நாம் தருகிற ஆகூதியை பெற்று செல்லுகிறான். இப்படி இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிக்கிற நம் கண்களுக்கு புலனாகாத தேவர்களுக்கு ஆகூதி அளிப்பது அப்படிங்கிறது தான் யாகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு செயல். பெரியவர் இந்த யாகத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது நமக்கு புரிகிற விதத்தில் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். ஒரு நாடு, அந்த நாட்டிலே ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கம் நம்மளை எல்லாம் நிர்வாகம் செய்கிறது. அந்த அரசாங்கத்திலே பலவிதமான பதவிகள், மந்திரிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கீழே மாவட்ட கலெக்டர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கீழே தாசில்தார் என்று ஒரு பிரிவினர், அப்புறம் குமாஸ்தாக்கள், இப்படி நிர்வாக அமைப்புக்குள்ளே பலவிதமான பிரிவுகள், இவர்களெல்லாம் இருந்து இயங்குகிறார்கள். இவர்களையெல்லாம் வைத்து கொண்டுதான் ஒரு நிர்வாகம் நடக்கிறது. ஒரு நிர்வாகம் நடக்கணும்னா இவர்களெல்லாம் வேண்டும்.
இவர்களெல்லாம் என்ன சும்மா செய்வார்களா? இவர்களுக்கு சம்பளம்னு ஒன்று கொடுக்கணும். அப்போ தான் இவர்களால் அந்த காரியங்களை செய்ய முடியும். அப்போ அரசாங்கத்துக்கிட்ட பணம் வேணும். அரசாங்கத்துக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? நாம் கொடுக்கிற வரி பணத்திலே இருந்து தான் அரசாங்கம் இந்த நிர்வாகத்தை செய்கிறது. ஆக நாம் வரி கட்டுகிறோம். எப்படி அரசாங்கம் நடப்பதற்கு வரி கட்டுகிறோமோ அதுபோல இந்த பிரபஞ்ச நிர்வாகம் இருக்கிறது, அதை இந்த தேவர்கள் நிகழ்த்துவதற்கு அவர்களுக்கு சம்பளமாகத்தான் ஆகூதியை தருகிறோம். இதை அவர்கள் பெற்றுக்கொண்டு தங்களுடைய பசியை ஆற்றிக்கொண்டு அவர்கள் தங்கள் கடமையை செய்கிறார்கள். நாம் வரி கட்டலை அப்படின்னு சொன்னா வருமானம் இல்லாமல் அரசாங்கம் எப்படி ஸ்தம்பித்து போகுமோ அதுபோல யாகங்கள் நிகழாத போது ஆகூதி பெறப்படாத நிலையிலே தேவர்கள் செயலிழக்கிறார்கள். தேவர்கள் செயலிழக்கும் பொழுது பூமியிலே நடக்கக்கூடாததெல்லாம் நடக்கிறது. புயல், மழை, காற்று, வெப்பம், தீ விபத்து, சுனாமி, பூகம்பம், இப்படிப்பட்ட பல பேரழிவுகளுக்கு பின்னாலே யாகம் நடக்காததும் யாகத்தில் ஆகூதி அளிக்கப்படாததும் ஒரு காரணமாக இருக்கிறது. இது பெரியவர் ரொம்ப நமக்கு புரியறதுக்காக சொன்ன ஒரு கருத்து. அதனால தான் அரசர்கள் ஆட்சி செய்யும் பொழுது தவறாமல் வேள்வி செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். பல குடும்பங்கள்லேயே இன்னைக்கு கஷ்டமா இருக்குன்னும் பொழுது ஒரு ஹோமம் பண்ணாக்கா அந்த சிக்கல்கள் தீரும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு தனி மனிதன் தன் வீட்டில் தன் நலனுக்காக செய்தால் ஹோமம், ஒரு நாட்டுக்காக செய்தால் அது யாகம். அந்த வகையில் அதிருத்ர மகா யாகம் காஞ்சிபுரத்திலே உலக மக்களின் நன்மைக்காக நடக்கிறது. இப்படி ஒரு வேள்வி நடக்கும் பொழுது அந்த வேள்வியை நிகழ்த்துகின்ற வேத விற்பன்னர் இருக்கிறாரே, அந்த வேத விற்பன்னர் ரொம்ப பெரியவர். அவர்தான் கர்த்தா. அவரை யானை மேல் அமர்த்தி ஊர்வலமாக அழைத்து கொண்டு வருவது அப்படிங்கிறது தான் அந்த காலத்துல வழக்கம். நடைமுறையில இப்ப அதெல்லாம் மாறி போச்சு. ஆனால் பெரியவர் என்ன பண்றாருன்னா, அந்த வேள்வி நம்முடைய மேச்சேரி பட்டு சாஸ்திரிகளுடைய தலைமையிலே நடக்கிறது. சாஸ்திரிகளை யானை மேல ஊர்வலமாக வர சொல்லுகிறார். சொல்லி அவர் என்ன சொல்றார், அவர்தான் யாக பிரகஸ்பதி, யாக பிரகஸ்பதிக்கு இந்த மரியாதையை கொடுத்தே தீர வேண்டும் அப்படிங்கிறார். இப்படி பெரியவர்கிட்ட மிகப்பெரிய மதிப்புக்கும் அங்கீகாரத்திற்கும் உள்ளானவர் தான் பட்டு சாஸ்திரி. அப்படிப்பட்ட சாஸ்திரிகள் ஒரு கட்டத்தில் சென்னைக்கு குடிபோக அவரை சற்று வறுமை சூழ்ந்து கொள்கிறது. இந்த நிலையில் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு அரிசி மூட்டை வருகிறது. அவர் கேட்கிறார், யார் அனுப்பியது அப்படின்ற கேள்விக்கு, காஞ்சிபுரத்தில் இருக்கும் பெரியவர் தான் உங்களுக்கு இதை அனுப்ப சொன்னார் அப்படின்னு பதில். இத்தனைக்கும் இவர் வந்து தான் கஷ்டப்படுவதையெல்லாம் பெரியவருக்கு சொல்லலை. ரெண்டாவது, வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் ரொம்ப சகஜம். ஆகையினால நாமளே சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் இருந்திருக்கார். இருந்தாலும் தன்னுடைய சீடர்களில் ஒருவன் சிரமப்படுவது அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அதை தன் தூர திருஷ்டியாலே தெரிந்து கொண்டு மடத்திற்கு ஒருத்தர் தானமாக ஒரு பொருளை தரும் பொழுது அதை அப்படியே திருப்பி விட்டுருக்கார். பெரியவர் போய் அரிசி மூட்டை இறக்கிட்டு வான்னு சொன்னா பெரியவர் ஒன்றும் பெரிய செல்வந்தர் கிடையாது, அவர் கையில கத்த கத்தையா பணம் இல்லை. அதை எடுத்து கொடுத்து, ராஜா இல்லை அவர், எடுத்து கொடுத்து இதெல்லாம் தீக்கிறதுக்கு. பெரியவர் எப்பொழுதுமே தன்னை நாடி வருகிற மடத்திற்கு தர்மமாக வருகிற ஒன்றை அந்த தர்மத்தை அப்படியே திசை திருப்பி இன்னொரு தர்மமாக ஆக்குவார். அது பல நேரங்களில் நம்மை சிலிர்க்க வைத்து விடும். நாம் கேட்காமலே நமக்கு கிடைக்கிற ஒரு உதவி, யார் போய் அவருக்கு இதெல்லாம் சொன்னா அப்படின்னு. அவர் பால் மிகுந்த பக்தியோடு அவர் என்னுடைய குரு, அவர்கிட்ட நான் என்னை ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி அடைந்து நாம் வாழ்க்கையை நடத்தும் பொழுது, நம்ம வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் வரும் பொழுது அதை நாம் அவர்கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு குருவாக இருந்து அந்த கஷ்டம் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்வார். இதுதான் இந்த சம்பவம் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.